பஸ்சும் இல்லை, சிகிச்சை வசதியும் இல்லை. கிராமங்களில் கொரோனா நோயாளிகள் அல்லல். covai: கிராமப்புறங்களில் அதிகரித்து வரும் நோய் தொற்றை கட்டுப்படுத்த கிராம பகுதிகளில் கொரோனா வழிகாட்டுதல் மையம் அமைக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆக்சிஜன் படுக்கை வசதி ஏற்படுத்த வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். சமீப காலமாக கிராமங்களிலும் கொரோனா தொற்று அதிகரித்து வருகின்றது. விழிப்புணர்வு குறைவால் கிராமப்புறங்களில் எளிதில் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு நோய் பரவும் வாய்ப்புள்ளது. கிராம சுகாதார நிலையங்களில் கொரோனா பரிசோதனை மேற்கொண்டு நோய் தொற்று கண்டறியப்பட்டால் அவர்கள் நகரில் உள்ள மருத்துவமனைகள் அல்லது வழிகாட்டுதல் மையத்திற்கு அனுப்பப்படுகின்றனர். ESI மருத்துவமனை மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள டிரையேஜ் மையத்திற்கு சென்று தகவல் பெற்று மருத்துவமனையிலோ கொரோனா சிகிச்சை மையங்களிலோ அல்லது வீட்டு தனிமையிலோ சிகிச்சை பெற அறிவுறுத்தப்படுகின்றனர். முழு ஊரடங்கு அமலில் இருப்பதால் நகரை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் நகர்ப்பகுதிக்கு வந்து செல்ல வாகன வசதி இல்லாமல் அவதிப்படுகின்றனர். சில தினங்களுக்கு முன் கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் மருத்துவர் உட்பட சிலருக்கு நோய் பாதிப்பு ஏற்பட்டதால் சுகாதார நிலையம் மூடப்பட்டது. இதனால் அப்பகுதியை சுற்றியுள்ள 30 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கொரோனா பரிசோதனை எடுக்கக்கூட நகருக்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. முழு ஊரடங்கில் பஸ் வாகன வசதி இல்லாததால் நிலைமை இன்னும் மோசமாகி உள்ளது. ஆகவே கிராம பகுதிகளிலும் டிரையேஜ் எனப்படும் வழிகாட்டுதல் மையம் அமைக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். சமூக ஆர்வலர்கள் செல்வராஜ் கூறுகையில், நகரிலிருந்து 10 முதல் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராம மக்கள் கொரோனா நோய் பாதிப்பு ஏற்பட்டால் நகருக்குள் தான் வர வேண்டும். நான் வசிக்கும் வாகராயம்பாளையம் பகுதியில் சுகாதார நிலையம் மூடப்பட்டுள்ளதால் பரிசோதனை செய்ய வேண்டும் என்றால் கூட 15 கிலோமீட்டர் செல்ல வேண்டிய நிலை உள்ளது என்றார். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இக்கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.